தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். போராட்டங்கள் இல்லாமல், போராட்டங்கள் இல்லாமல், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
போக்குவரத்து தொழிலாளருடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி கடந்த 2.5 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நம்முடைய தொழிற்சங்கம் சார்பாக இந்த அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். ஆனாலும் இதுவரையிலே பணியிலே இருக்கிற தொழிலாளர்களுக்கு 15வது ஊதிய ஒப்பந்த என்பது கடந்த 4 மாதங்களாக ஆகியும் இதுவரையிலே எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லாமல் இந்த அரசாங்கம் கிடப்பிலே போட்டுள்ளது. இன்றைக்கு நம்முடைய ஆளும் தொழிற்சங்கம் தொமுசாவை தவிர மற்ற தொழிலாளர் அனைவரும் மிகவும் மன கொந்தளிப்போடு இருக்கிறார்கள். இந்த அரசு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையிலே 100 நாட்களிலே போக்குவரத்து தொழில்